எல்லாம் வல்ல மாதா பிதா குரு தெய்வம் போன்ற பெரியோர்களை வணங்கிக் கொண்டு இந்துக்களினாலே மிகவும் உன்னதமாகவும் போற்றி வழிபாடு செய்யக்கூடிய விரதங்களிலே ஒன்றான நவராத்திரி விரதம் என்று ஆரம்பமாகின்றது. இந்த விரத பூஜைகள் அனைத்தும் வவுனியா இறம்பைக்குளம் ஸ்ரீ கருமாரி நாகபூஷணி அம்பாளினுடைய ஆலயத்திலே பகல் அபிஷேகங்களும் இரவு விசேட நவராத்திரி பூஜைகளுமாக நடைபெறுவது வழமை. இது வந்து புரட்டாதி மாதத்து பிரதமை முதல் புரட்டாதி மாத நவமி வரையிலான ஒன்பது இரவுகள் அம்பாளை நாங்கள் மூன்று வடிவங்களாக கொலுவிலே அமர்த்தி பூஜை செய்கின்ற பூஜிக்கின்ற ஒரு காலப்பகுதி ஆகும். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்கின்ற மூன்று வடிவங்களிலே அம்பாளை நாங்கள் இருத்துகின்றோம். வீரம், செல்வம், கல்வி என்கின்ற வகையிலே இந்த வழிபாடுகள் அமைகின்றது. மனிதர்களுக்கு வீரம் என்பது தன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி அந்த மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுவதும், செல்வம் என்கின்ற நல்ல பண்பாடுகள், நல்ல கல்வி அறிவுகள், இப்படி சொல்லிக்கொண்டு போகக்கூடிய பெருமை தங்கிய மேன்மைகளை எல்லாம் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய கல்வியை நாங்கள் மேம்படுத்துவதுமாக இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத பதார்த்தங்கள். மகிஷாசூரனை அம்பாள் இந்த ஒன்பது இரவுகளும் வதம் செய்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த நவராத்திரி விரதம் விளக்குகிறது. அந்த பிடியிலிருந்து விலகப்பட்ட ஒரு நாளாக விஜயதசமி அமைகின்றது. இந்த விஜயதசமி அன்றைய தினம் வெற்றி விழாவாகவும், அன்றைய தினம் பிள்ளைகளுக்கு கல்வி செல்வங்களை ஊட்டுகின்ற வித்யாரம்பம் என்கின்ற நிகழ்வுகள் ஆரம்பிக்கின்றன. ஆயுத பூஜைகள், தான் தத்தம் தொழில்களுக்கு ஏற்ப அந்தந்த ஆயுதங்களை வைத்து பூஜை செய்வது, இப்படியாகிய பல்வேறுபட்ட மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த நவராத்திரி விரதத்திலே இடம்பெறுகின்றன. புனிதமிக்க இந்த நவராத்திரி விரதத்தை அனைவரும் கைக்கொண்டு இந்த நவராத்திரி விரதம் எல்லா இடங்களிலுமே கைக்கொள்ளப்படுகின்றன. இந்த நிகழ்வை அனைவரும் கொண்டாடி அனைவரும் இந்த விரதத்தினுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அமைகின்றேன்.